மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு பீச்சில் போய் மீன் வாங்கலான்னு போனோம். பீச்சுக்கு போனால் நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். அங்கே போய் நம்ம எந்த மீன் எப்படி எப்படி இருக்கும், என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லி கடைக்காரங்கிட்ட கேட்டே கூட நம்ம வந்து வாங்கிட்டு போகலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும் அங்கே நமக்கு மீன். இன்றைக்கி வந்து நான் வந்து மத்தி மீனும் வெலை மீனும் தான் வாங்கினேன். இந்த மீன் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி மசாலா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது என் பொண்ணு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னால். இன்ட்ரெஸ்ட்டாக வர பிள்ளைய ஏன் நம்ம தடுக்கணும்னு சொல்லிட்டு சரி நீயே வந்து இந்த மீனுக்கெலாம் மசாலா போடு அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மீனுக்கு வந்து ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஒரு ஆஃப் சைஸ் லெமன் ஜூஸையும் நம்ம வந்து ஊற்றிடணும். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா மசாலா வந்து மிக்ஸ் ஆனோடனே இந்த ஒரு ஒரு மீனையாக எடுத்து நம்ம போட்டு நல்லா நல்லா ஊற வைக்கணும். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து செய்யும்போது நல்லா இந்த மத்தி மீனுக்கெலாம் வந்து உள்ளே நல்லா கோட் ஆகும். ஏன்னா அது டக்குன்னு வந்து அந்த மசாலா இறங்காது இந்த மீனில். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம மசாலா போடும்போது இது நல்லா உள்ளே அப்சர்வ் ஆகும். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். அதை அப்படியே நம்ம வச்சிடலாம். இப்போ ஆஃப் அன் ஹவர் நல்லா மீன் ஊறினோடனே நம்ம வந்து ஒரு தோசை பேனில் ஆயில் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரோடு நல்லா வரும். மீன் ஒட்டாது, நல்லா உள்ள மசாலாலாம் இறங்கி நல்லா நமக்கு வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை ஆகி நமக்கு கிடைக்கும்.